வணக்கம், சியோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டில் தோஸ்த் வண்டி. இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி நீங்கள் ஷோரூமில் எப்படி புது வண்டி பார்க்குறீங்களோ அதே கண்டிஷன்லேயே இருக்குது. நீங்கள் புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் இங்கே சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா எல்லா வண்டியும் புது வண்டி குவாலிட்டியிலே ரொம்ப கம்மியான விலையில் வண்டி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வண்டியோட இப்போ மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. எஃப்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பத்து மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியில் இருக்க எல்லா டயருமே பார்த்திங்கன்னா புது டயர், நாலு புது டயர் வண்டியில் இருக்குது. வண்டி இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் ஓடினது. கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். வண்டியில் நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. இன்ஜின் கீர் பாக்ஸு மீதி எல்லாமே தெளிவாக இருக்கும். தொ தொட்டியும் சைடு ஆங்கிளும் பார்த்திங்கன்னா புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. அதுலேயும் நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. வண்டியில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. வண்டி இன்ஜின் வந்து ஃபுல் குவாலிட்டியில் இருக்கும். உங்களுக்கு இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாம். நீங்கள் இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணால் போதும். மீதி எல்லாமே வந்து இதில் தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எந்த செலவு எந்த செலவுமே பண்ண தேவையில்ல. ரொம்ப குவாலிட்டியான வண்டி, ரொம்ப கம்மியான விலைக்கு எடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் கம்மியான கைப்பணத்தில் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியோடு வண்டி எடுக்கணும்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வரும். நேரில் வந்து பாருங்கள், நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியும் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலும் பண்ணி கொடுத்துடலாம்.